Bigg Boss வீட்டுக்குள்ள விஜய் பார்வதி, divakar, கலையரசன் மூணு பேருமே பெஸ்ட் ஃப்ரெண்டே ஆயிட்டாங்க. விஜய் பார்வதி ரீசெண்டா இவங்க ரெண்டு பேர் கூட தான் அதிகமா பேசுறாங்கன்னு சொல்லலாம். சொல்ல போனா பீரியட்ஸ் ஆன விஷயங்கள்ல இருந்து எல்லாமே ஷேர் பண்றாங்க. divakar அவர் கூட நீங்க ரெஸ்ட் எடுங்க, இந்த டைம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. பாரு அவங்களுக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸா கலையரசனும் divakar அவரும் தான் கிடைச்சிருக்காங்க. அந்த வகையில விஜய் பார்வதி அவங்க கிட்ட divakar அவர் வந்து பேசும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி குழம்பு ஊத்தி சாப்பிடுவாங்க. இப்படி இருக்கும்போது தட்டுல சாப்பாடு போட்டு உரண்டு பிடிச்சு சாப்பிடுறதெல்லாம் எப்படி? இப்ப கூட்டு குடும்பம் எங்க இருக்கு? மூணு சகோதரர்கள் இருந்தா அவங்க திருமணமாகி தனித்தனியா போயிடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப உருண்டை பிடிச்சு அள்ளி சாப்பிடுறதெல்லாம் எந்த காலம்? ஒரு வீட்டுல ரெண்டு பேர் இருந்தா கூட எந்நேரமும் ஒருத்தர் ஒருத்தர் ஊட்டிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா போய் போட்டு சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. தட்டுல போட்டு தண்ணீர் ஊத்தி சாப்பிடுறாங்க, ஆனா அதை பிசைந்து கஞ்சியோட ஊட்ட போறாங்க அப்படின்னு divakar அவர் சொல்ல, அடுத்து பேசுற பார்வதி அவங்க டாய்லெட்டை கிளீன் பண்ணும்போது சுத்தபத்தமா உள்ள வரணும்னு சொன்னானே, அவனே பல இடத்துல கையை வச்சுட்டு சாப்பாடு கஞ்சியில கையை விட்டு அலசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே divakar சில நேரம் மூக்க நோண்டுறாங்க, அதே கையை அப்படியே சாப்பாட்டுல வைக்கிறாங்க, எல்லாமே நடக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கணும், இந்த கொடுமையெல்லாம் பத்தாது, இத பார்த்த நந்தினி எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க, உருண்டை உருட்டுறதே அட்டென்ஷன் கிரியேட் செய்யறதுக்காக தானே செய்யறாங்க, அதுக்கப்புறம் இடது கையால எடுத்து போடுறாங்க, இப்படி செஞ்சா எப்படி சாப்பிட முடியும், நீ இடது கையால போட்டா எனக்கு வேண்டாம்னு சொல்லவும் முடியாது, அப்படியே சாப்பிட்டு வந்தேன். divakar வந்து அந்த பிராங்க் பண்ற விஷயம் வெளியில நடந்தது, சேனல்கார ஒருத்த வந்து பிராங்க் பண்ண வந்தான் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்றாரு. அப்ப வந்து உன்னை பத்தி பேசாத அப்படின்னு பார்வதி சொல்லிட்டாங்க. அதுக்கு சமைக்கிறாங்க, ரொம்ப சுத்தமா கழுவுறது கிடையாது, சாக்ஸை போட்டு நோண்டிட்டு டக்குன்னு சாப்பாட்டுல கைய வைக்கிறாங்க. இதுல என்ன கொடுமைன்னா எந்த கைன்னு தெரியாமையே அவங்க சாப்பாட்டை பிசைஞ்சு அதை ஊட்டி விடுறது தான். பிசைஞ்சு தருவதா சொல்லவும் கனி அவங்க அதை வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு divakar அவர் சொல்றது இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. ஒரு சில இடங்கள்ல divakar அவர் பேசுறது சரியாவும் தாங்க இருக்கு. ஒரு சில இடங்கள்ல அவரு ஏன் இப்படி பேசுறாரு அப்படின்னு தோணுது. நிறைய பேர் இந்த வீட்டுக்கு divakar வந்து தகுதியானவர் இல்ல அப்படின்னு சொன்னாலுமே இந்த bigg boss வீட்டுக்குள்ள போய் அவர் அவருக்கான பேரை மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல சரியா விளையாண்டாருன்னா கண்டிப்பா கடைசி வரைக்கும் வருவாரு. இருக்கிற போட்டியாளர்கள்ல divakar எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு தான் தோணுது. ஆனா அவர் அந்த நடிக்கிற விஷயத்த மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாருன்னா பரவாயில்ல அப்படிங்கறதா மக்களோட கருத்தாவும் இருக்கு. ஆனா திவாகரை வச்சுதான் இப்ப எல்லாருமே கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.